கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். லென்த் நாட்களில் ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்கிறார். ரோமர் புஸ்தகம் 8வது அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்கள். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் என்னை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிறது. இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால எனக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்கிறது. அவர் என்னை சுத்திகரிக்கிறார், ஒவ்வொரு நாளும் என்னை பரிசுத்தப்படுத்துகிறார். அதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார் யோவான் 8வது அதிகாரத்தில், பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான் என்பதாக. தேவனுடைய பிள்ளைகள் நம்ம நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு பாவத்தை செய்து விடும் பொழுது மனம் வருந்தி மனஸ்தாபப்பட்டு அந்த பாவத்தை தேவனிடத்தில் அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால கழுவப்படும்படிக்காக நம்ம கேட்கிறோம். தேவன் மன்னிக்கிறார், அதில் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை பாவத்திலிருந்து எனக்கு மன்னிப்பையும் சுத்திகரிப்பையும் கொடுக்கிறது மாத்திரமல்லாம, குறிப்பிட்ட பாவத்தில் திரும்ப திரும்ப நான் விழுந்து போகும்படிக்கு அந்த பாவத்திற்கு அடிமைப்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாவத்தின் அடிமைத்தனத்தின் கட்டுகளை அவர் முறித்து போடுகிறார். அதுதான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அந்த விடுதலையை மூன்று நிலைகளில தேவன் நமக்கு தருகிறார் என்கிறதை வசனம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. யோவான் 8வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்பதாக. யோவான் 8:32 வாசிக்கும் பொழுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி. 2 கொரிந்தியர் 3:17 வாசிக்கும் பொழுது, ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்பதாக அங்கே நாம் வாசிக்கிறோம். அப்போ குமாரன் எனக்கு விடுதலையை தருகிறார், சத்தியத்தை நான் அறிந்து கொள்ளுகிறது எனக்கு விடுதலையை தருகிறது, பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு விடுதலையை தருகிறார் என்பதாக. குமாரன் உங்களை விடுதலையாக்குகிறார் என்று சொல்லும் பொழுது, கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி பாவ மன்னிப்பை மாத்திரமல்ல, அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையையும் எனக்கு சம்பாதித்து கொடுத்து விட்டார். இப்போ வேத வசனம் சத்தியம் அதை நமக்கு தீவிரமாக எடுத்து போதிக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற அந்த ஆசீர்வாதங்களில் ஒன்று, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர் எனக்கு விடுதலையை தருகிறார், பாவ பிரமாணத்திலிருந்து அவர் என்னை விடுதலை ஆக்குகிறார், பாவத்தை சிலுவையில் ஆக்கினையாக தீர்த்து விட்டார், பாவம் இனிமேல் என்மேல் பலன் கொள்ள வேண்டுவது இல்லை, அந்த பாவத்தின் மூலியமாக பிசாசு என்னை அடிமைப்படுத்த தேவையில்லை, எனக்குள்ள இருக்கக்கூடிய ஜென்ம சுபாவத்தின் மூலியமாக சாத்தான் நுழைந்து என்னை அந்த குறிப்பிட்ட ஒரு பாவத்துக்கு அடிமைப்படுத்த வேண்டியது இல்லை அப்படிங்கிறத வேத வசனம் தீவிரமாக அதை எடுத்து எனக்கு போதிக்கிறது. இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை என்று சொல்லும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் தான் இன்றைக்கு எனக்குள்ளே இருந்து அதை நிறைவேற்றுகிறார். எப்படி அதை செய்கிறார்? இந்த சத்தியத்தை விசுவாசிக்கும்படிக்காக என்னை பலப்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர் தான். இந்த குறிப்பிட்ட பாவத்திலிருந்து ஒரு பொய் சொல்லுகிற பாவமோ அல்லது ஒரு கண்களின் இச்சையோ அல்லது வந்து ஒரு குடி பழக்கமோ அல்லது வேறு எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் சரி, இந்த பாவத்திற்கு நான் அடிமைப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாவத்திற்கு நான் காரணம் சொல்லி கொண்டு இருக்க தேவையில்லை. இதனால தான் நான் அதை செய்கிறேன், அதனால தான் நான் அப்படி நான் செய்கிறேன், யார் இந்த பாவத்தை செய்யலை, எல்லாரும் செய்கிறாங்க, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லி கொண்டு இருக்காமல், இல்லை இல்லை, இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ ரத்தம் சிலுவையில் சம்பாதித்திருக்கிறார், வசனம் அதை போதிக்கிறது அப்படிங்கிறதை விசுவாசிக்கும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளிருந்து கிரியை செய்வார். அந்த பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த மன்னிப்போடு கூட தம்முடைய கிருபையையும் தருகிறார் என்கிறத வேதவசனம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. அதை நம்ம அறிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுதுதான், சரி இன்னைக்கு ஒரு பாவத்தை செய்து விடும் பொழுது அதிலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டால் போதும், அதிலிருந்து தப்பிச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவை அதை செய்வதற்கு கொஞ்ச நாட்களில் ஆயத்தமாகி விடுவோம். 130வது சங்கீதத்தில் 4வது வசனத்தையும் 7வது வசனத்தையும் பாருங்கள். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்திலே மன்னிப்பு உண்டு. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அதாவது தேவன் நம்மை மன்னிக்கும் பொழுது நமக்கு கிருபையும் உண்டாகி அந்த பாவத்தின் வல்லமைக்கு, அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திற்கு அந்த கிருபை நம்மை விடுதலையாக்கி விடுகிறது என்கிறத தான் அது நமக்கு சொல்லுகிறது. அதாவது தொடர்ந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கும்படிக்காக அவர் நம்மை மன்னிக்கிறாராம். யோவான் 8வது அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் இருந்து கொண்டு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். வேத பாரகரும் பரிசேயர்களும் விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவரிடத்தில் நிறுத்துகிறார்கள். நமக்கு அந்த சம்பவம் தெரியும். அவரை குற்றப்படுத்துவதற்கான காரணம் உண்டாகுவதற்காக அப்படி செய்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிற்பாடு ஆண்டவர் அவர்களை பார்த்து, உங்களில் பாவம் செய்யாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அவர்கள் எல்லாருமே மனசாட்சியில குத்தப்பட்டவர்களாக, வாதிக்கப்பட்டவர்களாக அந்த கல்லுகளை எல்லாம் போட்டுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று விடுகிறார்கள். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிடத்தில் வந்து அவர் சொல்லுகிறார், உன்னை குற்றப்படுத்தினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்று சொல்லி கேட்கிறார். அப்போ அந்த பெண், இல்லை ஆண்டவரே என்று சொல்லி சொல்ல அவர் சொல்கிறார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது அந்த முழு காரியமும் என்னன்னு சொன்னால், பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த நியாய பிரமாணம் அல்லது அதில் உண்டாகி இருக்கக்கூடிய பாவங்களுக்கான பலிகள் ஒரு மனுஷனுடைய பாவத்தை பூரணமாக மன்னிக்க முடியாது, அல்லது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற பாவத்திற்கான பலிகள் எல்லா பாவத்திற்கும் மன்னிப்பை உண்டு பண்ணிட முடியாது. இப்படிப்பட்ட விபச்சாரம், கொலை போன்ற பாவங்களுக்கு பலிகளும் கிடையாது. அப்போ அந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கமே இயேசு கிறிஸ்து வந்து ரத்தம் சிந்தி அதன் மூலியமாகத்தான் நித்திய மீட்பு உண்டாக முடியும். ஒரு மனுஷன் முற்றிலுமாக பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மனசாட்சி சுத்திகரிக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான ஒரு விதத்தில் வாழ அவனுக்குள்ளார விசுவாசம், நம்பிக்கை எல்லாம் உண்டாக்க முடியும். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் மாத்திரமே பூரணமான மன்னிப்பை, பூரணமான மீட்பை, பூரணமான சுத்திகரிப்பை உண்டு பண்ணும் என்கிறதற்காகத்தான் பழைய ஏற்பாட்டில் அப்படிப்பட்ட கட்டளைகளும் அப்படிப்பட்ட பலிகளும் அங்கே சொல்லப்பட்டிருந்தது. அப்போ அதை முயற்சி பண்ணக்கூடிய ஒரு மனுஷன் இந்த பாவத்திலிருந்து என்னை விடுவிக்கக்கூடிய ஒரு இரட்சகர் எனக்கு வேண்டும், என்னை நானே விடுவித்து கொள்ள முடியாது, அல்லது இந்த தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப கொடுக்கிற இந்த பலிகள் மூலியமாக என்னுடைய பாவ பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாகாது அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவண்டையில் அவர்கள் வழிநடத்தப்படுவதற்காகத்தான் தேவன் அந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். அதையெல்லாம் அவர்களுக்கு சுட்டி காண்பிக்கிறதற்காகத்தான் அவர் குனிந்து அந்த தரையில் எழுதினார். என்ன சொன்னாக்கா, அது அந்த கற்பாறையினால் செதுக்கப்பட்ட கல்லுகள் பதித்த ஒரு தரை. அந்த கற்பலகைகளை தான் 10 கட்டளைகள் எல்லாம் எழுதி கொடுத்தார். அதே இடத்துல தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிலாத்துவினால ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டு சிலுவையில் அறையும்படிக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். என்றால் என்ன அர்த்தம்னு சொன்னாக்கா, அவர் சிந்துகிற ரத்தம் ஒரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்கிறது மாத்திரமல்லாமல் முற்றிலுமாக அவனுக்கு அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத ஆண்டவர் அந்த பகுதியில் காண்பிக்கிறார். அதனால தான் இத்தனை வருஷமாக அந்த விபச்சார பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண் இன்றைக்கு அவர் மன்னிச்சிட்டாரு, அவளை மற்றவர்கள் கல்லெறிந்து கொல்லுகிறதிலிருந்து காப்பாற்றிட்டார் அப்படிங்கிறதுனால நீ போய் இனி பாவம் செய்யாதன்னு சொல்லிட்டாக்கா இனிமேல் அந்த பாவத்தை அவளால் செய்யாமல் இருந்து விட முடியுமா? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவளுக்கு மரணத்திலிருந்து விடுவித்தது மாத்திரமல்லாமல், ஆக்கினையிலிருந்து விடுவித்தது மாத்திரமல்லாமல், அவளுடைய பாவத்திற்கு மன்னிப்பை கொடுத்து அதனோடு கூட கிருபையையும் அவர் கொடுத்து அனுப்புகிறார். அதுதான் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தில் இருக்கிற வல்லமை. அந்த இடத்துல அவள், ஆண்டவரே நான் எப்படி போய் இந்த பாவம் செய்யாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாகவோ, அல்லது அவள் திரும்ப போய் அதே விபச்சார பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்ததாகவோ வேதம் நமக்கு சொல்லவில்லை. சொன்னால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால மன்னிப்பை பெற்றவள் இனி அப்படிப்பட்ட அந்த பாவத்திற்கு அடிமைப்பட்டு போகாமல் இருப்பதற்கான விடுதலையையும் கிருபையையும் பெற்றுக்கொண்டவளாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றாள். அப்போ அந்த பெண் அன்றைக்கு எனக்காக கிடைத்த இந்த ஒரு மன்னிப்பிற்காக தேவனை துதித்திருப்பாள், ஸ்தோத்திரம் பண்ணியிருப்பாள். நான் விடுதலை ஆக்கப்பட்டு விட்டேன், இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை ஆக்கப்பட்டு விட்டேன், இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் எனக்கு விடுதலை உண்டாகிவிட்டது, இனி இந்த பாவத்திற்கு நான் அடிமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் என்னையே விடுதலை பெற்றவளாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு தேவனை துதித்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றவர்களாக இருந்திருக்க வேண்டும். அதையத்தான் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ ரத்தம் நமக்கு செய்கிறது. அப்போ இந்த சத்தியத்தை தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதித்து அதை விசுவாசிக்கும்படிக்காகவும் அதை நம்ம அறிக்கை செய்யும்படிக்காகவும் நம்மை செய்து விடுகிறார். அந்த விதத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னை யாராலையும் மாற்ற முடியாது, நான் இப்படித்தான், நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துருக்கிறேன், என்னால் இதை விட முடியாது, அந்த பாவத்தை செய்யாமல் இருக்க முடியாது, யார் சொல்லியும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் வாதம் பண்ணுவார்கள். உண்மைதான், யாரும் யாரையும் மாற்றிட முடியாது இல்லையா? ஒரு கணவர் மனைவியையோ, மனைவி கணவரையோ, அல்லது பெற்றோர் பிள்ளைகளையோ, அல்லது ஒரு பாஸ்டர் சபையையோ மாற்றிவிட முடியாது பாருங்க. அதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமையை இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி விடுகிறது. வேத சத்தியம் அதை நமக்கு போதிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அந்த மனுஷனுடைய இருதயத்தையும் வாயையும் பயன்படுத்தி அவனுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதத்தை அவர் நிறைவேற்றுகிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால் உண்டாகுகிற பாவத்தின் அடிமைத்தனத்தின் விடுதலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இது நாங்கள் எந்தெந்த பகுதியில் அடிமைப்பட்டு இருக்கிறோம், எந்தெந்த பாவத்தில் திரும்ப திரும்ப விழுகிறோம் அப்படிங்கிறத நீரே எங்களுக்கு வெளிப்படுத்தி இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய பாவ மன்னிப்பு விடுதலையை நாங்கள் அறிந்து விசுவாசித்து அறிக்கை செய்து பரிசுத்தாவினுடைய பலத்தோடு தேவனுடைய கிருபையோடு அதை மேற்கொள்ள, அந்த விடுதலையை அனுபவிக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக.
இருந்து என்னை விடுதலையாக்குகிறது. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால எனக்கு பாவ மன்னிப்பாகி மீட்பு உண்டாகிறது. அவர் என்னை சுத்திகரிக்கிறார், அவர் என்னை பரிசுத்தப்படுத்துகிறார். அதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலையாக்குகிறது.
இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கிறோம் ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.
ஆண்டவர் சொல்லுகிறார் யோவான் 8வது அதிகாரம்.